அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
கேட்டான், ஏமா திரும்ப சென்னையில இருந்த புள்ள தூத்துக்குடியிலேயே வந்து நின்ன இழிச்சோப்பி அங்கதான் இருக்கான். ஏன் சொல்லி அது உங்களுக்கு தெரியாதா? அவங்க வீட்டம்மா நம்ம ஆளுகள்ல ராசாத்தி அம்மா, அது கனிமொழி நம்ம ஆளுகளாம். அப்ப அம்மா வழியெல்லாம் பாப்பிய, அப்பா வழியே பார்க்க மாட்டிய. பார்த்தா சிக்கலா இருக்கு. ஏன் நாலு சாதிலையும் கட்டிருக்காராம், சிக்கலா இருக்கு. இதுல நாட்டுக்கு தலைவன், ஏன் நாட்டுக்கு தலைவன் ஒரு பொண்டாட்டி கட்டி வாழண்டா? நாட்டுக்கு தலைவன் பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொல்லி கொடுத்திருக்கு. அடுத்தவன் மனைவி திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்காண்டா. இன்னைக்கு அப்படியா இருக்குது திரைப்படம்? அப்படியே வருதா? அப்ப இன்னைக்கு ஒரு திரைப்படம் வந்திருக்குன்னா காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு திரைப்படம் பாத்துறாதீங்க, சொல்றேன்னு சொல்லி பாத்துறாதீங்க. படம் எடுத்தது யார் தெரியுமா? நாட்டோட துணை முதலமைச்சர் இருக்கார் பாருங்க, அந்த என்ன உதயநிதி சாரா? யார் அந்த சாரு? உதயநிதி சாரு. மனசுல வச்சுக்கோங்க. அவன் பொண்டாட்டி கிருத்தியா, அந்த கிருத்தியா தான் டைரக்டரு, உதயநிதி தான் ப்ரொடியூசரு. என்ன படம் தெரியல? ஆம்பளை இல்லாம குழந்தை பத்துக்கலாம், ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிச்சுக்கலாம். அடுத்த வருஷம் அப்படி வரப்போதான். எதிர்காலத்தை கணிச்சிருக்காங்களாம். அடாடா, உங்க அப்பனுக்கு எவனா கவனிச்சு நாலு முண்டாட்டி கட்டுறான்னு பணம் எடுத்திருந்தா கூட நாங்க தெரிஞ்சிருப்போம்டா. எதிர்காலத்தை சொல்லியிருந்தா நாங்களாவது புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்திருப்போம். எங்க அப்பா அத்தாலாம் ஓட்டு போடாம தப்பிச்சிருப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கு எதை கத்துக் கொடுக்கணும் சொன்னாங்கல்ல, போதை ஒழிப்பு. அப்படி முதலமைச்சர் போதை ஒழி என்ன அரை மணி நேரம் ஆடிக்கிட்டே இருக்கு போதை ஒழிப்பு. இது போதை ஒழிப்பு வாரமாக கொண்டாடப்படுகிறது. போதைப் பொருளிலிருந்தும் கஞ்சாவிலிருந்தும் நம்மை பாதுகாக்க நீங்கள் உறுதிமொழி எடுக்க வேண்டும். நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க புடுங்க போறீங்களா? நாங்க உறுதிமொழி எடுக்கிறோம். ஆட்சியில் இருக்க நீங்க கையெழுத்து போட வேண்டிய நாயே நீ தானடா. ஓட்டு போட்டு வேக்கங்கன்னு வேடிக்கை பார்க்கறது நாங்க, கையெழுத்து போட வேண்டியது நீ தானே. ஒரே கையெழுத்து, இனி சாராய ரத்து முடிச்சுல. ஒரு கையெழுத்து போட தெரியாம குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. இங்க அமைச்சர் அடுத்த ஆண்டு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடியாக மாற்றுவதற்கு இன்னும் பத்து கடைகளை திறப்பதற்காக முடிவு செஞ்சிருக்க. ஏன் உங்க அப்பா கடையை மூடன்னு சொல்லிட்டு இருக்கான், குடிக்காதன்னா அவன் குடிக்கிறனா அமைச்சரை கூட்டம் நடக்கிறான் சொல்ல. காமராஜன் ஒரு பெருமைங்க, சாராய கடையில படிக்க, சாராய கடை வேணா குடி படிக்க வைக்கணும் பிள்ளைகள்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் கட்டுறது எப்படா பள்ளிக்கூடம் கட்ட, அப்படி பள்ளிக்கூடம் கட்டியும் பிள்ளைகள்லாம் படிக்கலாம் போயிட்டானே, இந்த பிள்ளைகளெல்லாம் எப்படா படிக்க சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு மதிய உணவு திட்டம் ஒண்ணு கொடுத்துட முடியாதா, குடு கொடுத்தா வந்து படிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு மதிய உணவு திட்டம் யாரு கொண்டு வந்து கேட்டா புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்க. இங்க அல்ல, அது மதிய உணவு திட்டம், இது சத்துணவு திட்டம். அப்ப விளக்கமா சொல்லு சொல்லு. இந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது, செத்த வீட்டுல நான் தான் பணமா இருக்கணும், கல்யாண வீட்டுல நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும். ஒருத்தங்க ஊர்ல எப்படி ரெண்டு பேர் இருப்பாங்க தெரியுமா? எப்பயுமே எங்க வேணாலும் நம்ம தான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி குரூப் ஒண்ணு இங்கிட்டு அதிமுக, ஒண்ணு இங்கிட்டு திமுக. இந்த ரெண்டையும் கொலை பண்ணா தான் நம்ம எல்லாம் வாழ முடியும். மனசுல வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு தான் நமக்கு நம்ம பிரிச்சோம், நமக்கு மோட்சமே கிடைக்கும். இப்படியே ஸ்டிக்கர் அவர் அவ்வளவு சிரமம் அமைச்சரை கொடுத்து கூட்டாருங்க.
அவருடைய அமைச்சரவையில ஒருத்தர் சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரு, உணவுத்துறை அமைச்சர். அவர் யாரா? ராஜாஜியோட ஆள். எல்லா கட்சியிலும் சண்டை இருக்கும்ல, காமராஜருக்கு ராஜாஜிக்கு பிடிக்காது. ராஜாஜியா காமராஜரா? மாற்றம் போட்டு மல்லிகைக்கு மனம் உண்டு அண்ணா சொன்னா இல்லையா, அதன் அடிப்படையில் எதிரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சுப்பிரமணியத்தை அமைச்சராக்கி விட்டாரு எங்க ஐயன் காமராஜர். இவர் பாமரன்னு செஞ்சு விட்டு போயிட்டாரு. அவங்க எல்லா அமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறதுல கேட்கிறாரு, இந்த மாதிரி தென்காசி பக்கம் சேரன் மாதிரியில ஒரு பையன் கேட்டு விட்டான், நீ சோறு போட முடியுமா உன்னால அப்படின்னு சொல்லி கேட்கறான். நம்ம எல்லாம் சோறு போட்டா படிக்க வைக்கலாங்கிறாங்க, ஏதாவது திட்டம் இருக்க சோறு போட முடியுமான்னு கேட்டோன்னா நான் நம்ம சுப்பிரமணியன் நக்கலா அப்படின்னு நம்ம எல்லாம் பிச்சை தான் எடுக்கணுங்கய்யா அப்படின்னு அப்படியே போற போக்கில் அடிச்சு விட்டோன்னே முதலமைச்சர் காமராஜர் சொன்னாரா, என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் பெற்றோரிடத்தில் மடிப்பிச்சை அந்த தயாராக இருக்கிற அந்த திட்டத்தை தொடங்கி விட்டார். நீங்க அப்படியா இருக்குது? நீங்க நீங்க ஏதாவது ஒரு திட்டத்துக்கு காமராஜர் பேரு ஏ காங்கிரஸ் கட்சி வச்சிருக்குமா? பீத்துறான காங்கிரஸ் கட்சி நாட்டை ஆண்ட கட்சி, நாட்டுக்கு விடுதலை பெற்ற கட்சி, காமராஜர் கட்சின்னு பீத்துறான. இத்தனை ஆண்டுகள் கூட்டணியில திமுக இருக்கான, ஏதாவது ஒரு திட்டத்துக்கு எங்க அப்பா காமராஜர் பேரை வச்சிருப்பாங்க இல்ல கேட்டுப்பானா? கருணாநிதி காமராஜர் ஒன்னாங்க, கருணாநிதி காமராஜர் ஒன்னா நினைச்சு பாருங்க. வெக்கம் இல்லாம கூட்டணி வைக்கான். வெளிநாட்டுக்கு எருமை ஏத்துனாங்க, எருமை தோலை ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்ப எருமையே ஏத்துறாங்க அப்படின்னு காமராஜர் வெளிநாடு போகும்போது பேசியவர் கருணாநிதி. காங்கிரஸ்காரங்க மானம் வெக்கம் இல்ல திமுக கூட்டணி வைக்கணும் கூட்டு கேளுங்க, கேளுங்க பாப்போம். நாகர்கோயில போய் போட்டிட்டாரு காமராஜர். உள்ளூர்ல விலவாத மாடு இங்க வந்து போட்டி போடுது. சொன்னது யாரு? இதே சாட்சாத் கருணாநிதி. கருணாநிதி சொல்லாதீங்க, அவர் பேர் கருணாநிதியே கிடையாது, தட்சணாமூர்த்தி. நான் விளையாட்டுக்கு சொல்லல, சொந்த பேரே மறிச்ச கலவாணி பேரு. ஜெயலலிதா பேரு கோமலவல்லி. ஆஹ் விளையாட்டு கோமலவல்லி, அது அது ஜெயலலிதா மாறிச்சு படத்துக்கு, இது தட்சணாமூர்த்தி கருணாநிதியா மாறிட்டாங்க. இப்படியே ஆக்கி ஆக்கி இப்ப பாருங்க, உதயநிதி இன்ப நிதி எல்லா நிதி நமக்கு ஒரே துன்ப நிதி தான். பேர்ல நிதி எல்லா நிதி அங்கதான் கிடக்கு. நம்ம ஆட்டு பார்த்துக்கிட்டு நாட்டில் இருக்க எல்லா குவாரி, மூவாயிரம் குவாரி, ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரி, மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரி, அனுமதிக்கப்படாத குவாரி, இந்த அரசுக்கு தெரியாம நடக்க முடியுமா? குவாரி இந்த சின்ன அப்படி ஒழிச்சு வச்சாங்க, நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்லவா? அம்மா அந்த ரீதியா இருக்கு. காவல்துறை இருக்குது, வருவாய்த்துறை இருக்குது, பொதுப்பணித்துறை இருக்குது, இன்னும் எத்தனை துறை இருக்குது, எவனுக்கு கனிம துறை இருக்குது, எவனா பார்க்காம இருப்பானா? நான் கேட்கிறேன், நம்ம மட்டும் ஒரு கடை கடை வச்சு கறியை போடுங்க, ஃபுட்டு இதுல இருந்து வர்றோம், நீங்க எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா? மாசுபடாம வச்சு கேட்பானா கேட்க மாட்டானா? ரோட்டோரத்துல ஒரு தள்ளு வண்டி கடை போடுங்க, என்ன குறுக்க போட்டுருக்க, தள்ளி போடு, இல்லைன்னா கமிஷன் கொடு சொல்றானா சொல்ல மாட்டேக்கானா? அவ்வளவு பெரிய குவாரி எப்படி விட்டு வைக்காங்க? இத்தனை இந்த இது தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரி எல்லாம் போய் பாருங்க, அடேங்க அப்பா டண்டன்னா போய்கிட்டே இருக்கு, டண்டன்னா போய்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம இதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியத்துல இருக்கோம். கவனமா சிந்திங்க. நான் மறுபடியும் சொல்ற, கல்குவாரிக்கு மட்டுமல்ல எல்லாவற்றிலும் நம்ம பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி, அரசு பள்ளிக்கூடத்திலே இலவசமா ஆரம்ப பள்ளி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழில் தாய் தமிழிலே கற்றுக் கொடுப்பதற்கும், அரசு மருத்துவமனையிலே எல்லா மருத்துவமும் சுகமாகவும் தரமாகவும் கிடைப்பதற்கும், நல்ல குடிநீர் எல்லா மக்களுக்கும் கிடைப்பதற்கும், ஒரு தூய்மையான வாழ்க்கைக்கு இந்த மக்கள் இயற்கையை நேசிப்பது போல. அதனாலதான் இந்த பூமியே எங்கள் சாமி அப்படின்னு சொல்றோம்னா, இந்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பூமிக்கு அடியிலிருந்து இந்த நீர்கள் எல்லாம் உருவாக்குற பூமிக்கு மேல கொடுக்கும் போது பாருங்க, அந்த விளைச்சலை எடுத்து வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதற்கு நீர், இந்த நிலம், இந்த மண், கால மலையெல்லாம் மிக முக்கியமானது. இதெல்லாம் சும்மா மலை மண்ணு கல்லு அப்படின்லாம் விட்டுறாம நம்மளோட பிள்ளைகளை விட அடுத்த தலைமுறைகள் எவ்வளவு நல்லா புரிஞ்சுக்க, நீங்க வாங்கி வைக்கிற வீடு, நீங்க சேர்த்து வைக்கிற சொத்து, இதெல்லாம் ஒண்ணுக்கும் தகாது. திடீர்னு நாளைக்கு ஏதாவது போகணும்னு நினைச்சா உணவு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சோத்தை நக்கிட்டுலாம் உங்க பிள்ளை உயிர் வாழ முடியாது, பணத்தை தின்னுட்டு உயிர் வாழ முடியாது. விளைச்ச நிலம் இருந்தாதான் விளைவித்து உயிர் வாழ முடியும். அப்ப நிலம் முக்கியம், நிலத்துக்கு நீர் முக்கியம், நீருக்கு மண் முக்கியம், மண்ணுக்கு மலை முக்கியம். இந்த மலை நமக்கு எல்லாருக்கும் முக்கியம். இதை உணர்ந்து கொண்டு இந்த ஓடக்கரை துலுக்கப்பட்டி பொதுமக்கள் இந்த இவ்வளவு ஒரு நிகழ்வுக்கு இவ்வளவு ஒற்றுமையோட கூடுனதுக்கும், எங்களோட பேச்சை இது வரைக்கும் பொறுமையா கேட்டதுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும், அது நேரம் எங்க அண்ணன் சீமான் சார், ஏன்னா நான் ஈரோட்டில் இருந்தேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது சொல்லி தான் போயிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நான் திரும்பி போகணும், நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் முடிச்சுட்டு கிளம்பணும். அவ்வளோ ஒரு நேரத்துல கூட மக்கள் போராடுறாங்கன்னு சொன்னோடனே போயிட்டு வந்துடுறா, அதான் நமக்கு ரொம்ப முக்கியம், போய் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி எங்க அண்ணனோட அனுமதியின் பேர்ல தான் இங்க வந்து நிக்கிறேன். அதனால எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மதிவாணனுக்கு நன்றி கூறி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.